அடுத்தது நம்ம முப்பெரும் விழாக்கு நம்ம எல்லாம் தயாராகிட்டு இருக்கிறோம். சரி, முப்பெரும் விழா சம்மந்தமாக senthilbalaji சொல்லுவார் அப்படின்ட்டார். ஃபஸ்ட்டு வழக்கமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடுத்ததான் முதன்மை செயலாளர், இவங்கள தான் பொருளாளர், பொதுச் செயலாளர், இது மாதிரி பேசுவாங்க. பட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாரு, senthilbalaji வந்து முப்பெரும் விழா ஏற்பாடுகள் குறித்து பேசுவார், என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பேச வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க. சரி, நீங்கள் இடையில பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் மீட்டிங்லாம் எல்லாத்தையும் பேசிட்டே இருக்கும்போது இடையில இதை பற்றி பேசுவாங்க. சரி, முப்பெரும் விழாக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததோட நம்ம சிஎம்க்கு அடுத்ததான் senthilbalaji பேச சொன்னதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசுகிறாங்க. எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றின்னு சொன்னவர். நான் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4 தொகுதி இருக்குது. தொகுதிக்கு 50,000 பேர், நான் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை நான் ரெடி பண்ணி முடிவு பண்ணிட்டேன். 1 லட்சம் சேர் ரெடியாக இருக்கும், அதில் உட்கார்றதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் கரூர் மாவட்டத்தில் 2 லட்சம் பேர் தயாராக இருப்பாங்க. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. காரணம் என்னென்னா, கரூர் மாவட்டத்தில் மட்டும் 2 லட்சம் பேரை நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக். உறுதிமொழி கொடுத்தது வந்து முதல்வருக்கே பயங்கர ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு ஆச்சரியம். உதயநிதி டூர் போகிறார், எல்லா இடத்துக்கும் போகிறாரு. காரணம் என்னென்னா, ஓரணியில் தமிழ்நாடு அந்த உறுப்பினர் சேர்க்கையில் வந்து முக்கியமாக பங்கேற்று பெரிய லெவலில் நல்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாத்தையும் போய் மாவட்டம் தோறும் போய் பார்த்து எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ண போகிறார்.
ம்.
அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் சிஎம் சொல்லியிருக்காரு. விழாங்கிறது வந்து கிட்டத்தட்ட 2026 தேர்தலுக்கான ஒரு ஆரம்ப விழா. எல்லாம் உட்காந்து பேசி எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, போர் முரசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போர் பிரகடனம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல.
ம்.
ஸோ எல்லாம் உட்காந்து பேசுகிறோம், பேசி முடிச்சு ரைட் எல்லாம் கிளம்புங்க, இனிமேல் ஜெயிச்சு தான் வரணும் எல்லாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறதுக்கான ஒரு விழாவாக கூட முப்பெரும் விழாவும் இருக்கும் அப்படின்னு சிஎம் வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக பேசியிருக்காரு.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், நேற்று தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக முதலமைச்சர் MK Stalin அவர்களுடைய தலைமையில வந்து நிர்வாகிகள் பங்கேற்றிருந்தாங்க. அதில் நமக்கு வந்த பல செய்திகளை நம்ம பார்த்தோம். குறிப்பாக இந்த தேர்தல் முடியும் வரை ஓய்வுங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கொடுக்காதீங்க, ஓய்வேங்கிற அந்த இதுக்கே இடம் கொடுக்காதீங்க, அந்த அளவுக்கு நீங்க வந்து முழு வீச்சா பணி செய்யணும், தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்ம இந்த வாக்கு எண்ணிக்கை வரைக்கும் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற அறிவுறுத்தலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிர்வாகிகளுக்கு வந்து அறிவுறுத்தியதாக நம்ம செய்திகள் எல்லாம் பார்த்தோம். அதை தாண்டி என்னென்னலாம் டிஸ்கஷன் செய்யப்பட்டது, குறிப்பாக தேர்தலை மையப்படுத்தி ஏதேனும் பல அறிவுரைகள், ஆலோசனைகள் வழங்கப்பட்டதா, என்னென்னலாம் நடந்துச்சு சார்?
இல்லை, அதான் ஃபாரின் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நடத்திருக்காரு சிஎம். இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு என்ன சொல்றாரு, எலெக்ஷனுக்கு டைம் ஆயிடுச்சு, இனிமேல் நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறது இல்லை, எல்லாமே எனக்கு ஆரம்பித்து துணை முதல்வரில் ஆரம்பித்து எல்லாமே ஒர்க் பண்ணணும். என்ன இனிமேல் நம்மளுக்கு 24 ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து பிஸியாக இருக்கணும். முக்கியமாக என்னென்னா இந்த பீகாரில் இந்த வாக்கு திருட்டு இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும் இன் ஃப்யூச்சரில் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு அடுத்த பீகார் எலெக்ஷனுக்கு அடுத்தது தமிழ்நாடு தான். ஸோ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குறிப்பாக வாக்கு சாவடி முகவர்கள், இந்த BL2 BL1 இந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்களா, அவங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக பண்ணுங்க, டீல் பண்ணுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு முன்னுரை நடத்தின சிஎம் வந்து டக்குன்னு இப்போ அடுத்தது நமக்கு முப்பெரும் விழாக்கு நம்ம எல்லாம் தயாராகிட்டு இருக்கிறோம். சரி, முப்பெரும் விழா சம்மந்தமாக இப்போ செந்தில் பாலாஜி சொல்லுவார் அப்படின்ட்டார். ஃபஸ்ட்டு வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்ததான் முதன்மை செயலாளர், இவங்கள தான் பொருளாளர், பொதுச் செயலாளர் இது மாதிரி பேசுவாங்க. பட் ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டாரு சிஎம், இப்போ செந்தில் பாலாஜி வந்து முப்பெரும் விழா ஏற்பாடுகள் குறித்து பேசுவார், என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு பேச வச்சிருக்காரு. அது ஒரு பெரிய விஷயமா பார்க்குறாங்க. சரி, நீங்கள் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங்லாம் எல்லாத்தையும் பேசிட்டே இருக்கும்போது இடையில இதை பற்றி பேசுவாங்க. சரி, முப்பெரும் விழாக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததோட நம்ம சிஎம்க்கு அடுத்ததான் செந்தில் பாலாஜி பேச சொன்னதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசுகிறாங்க. கூட்டம் பேசுகிற உடனே செந்தில் பாலாஜி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றின்னு சொன்னவர். நான் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4 தொகுதி இருக்குது, தொகுதிக்கு 50,000 பேர், நான் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேரை நான் ரெடி பண்ண முடிவு பண்ணிட்டேன். 1 லட்சம் சேர் ரெடியாக இருக்கும், அதில் உட்கார்றதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் கரூர் மாவட்டத்தில் 2 லட்சம் பேர் தயாராக இருப்பாங்க. பக்கத்து மாவட்டங்கள்லாம் வந்து இருந்தால் கொஞ்சம் இன்னும் நல்லாவா இருக்கும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. சொன்னோடனே சிஎம் வந்து வேறு என்ன ஏற்பாடு அப்படின்னு கேட்டப்போ, இல்லை எம்எல்ஏ எம்பிஸ் முக்கிய நிர்வாகிகள் வந்து தங்குறதுக்கான அக்காமடேஷன் சம்மந்தமான லிஸ்ட்டை வந்து நான் தலைமை கழகத்துக்கு அனுப்பிட்டேன், கொடுத்துருக்குறேன். அவங்க மூலியமாக எல்லா எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாத்துக்கும் அவங்க தகவல் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எல்லா தலைவரையும் நான் ரெடி பண்ணிட்டேன், அது ஒன்று அப்படின்னு. அப்போ தொண்டர்கள்லாம் தங்குறதுக்கு மாதிரி ஏதாவது கல்யாண மண்டபம்லாம் ரெடி பண்ணிருக்கீங்களான்னு கேட்டாராம். இல்லை தலைவரே, ஈவினிங் தான் ஃபங்க்ஷனு, மாலை 5 மணி தான் நம்மளுக்கு டைமு. ஸோ அதனால் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு நாங்கள் அங்கே ஏற்பாடு பண்ணிடுறேன். பட் முழுக்க முழுக்க எல்லாம் தங்க வேண்டிய கட்டாயம் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க தங்குற இடத்துலையே நான் தண்ணி வசதி எல்லாமே நான் கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் தலைவரே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹ்ம்.
சொல்லிட்ட உடனே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. காரணம் என்னென்னா, கரூர் மாவட்டத்தில் மட்டும் 2 லட்சம் பேரை நான் ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னது வந்து மற்றவங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக்.
ஓ!
நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 பேர் 20,000 பேர் ஒரு மாவட்டத்தில் ரெடி பண்ணுறதுங்கிறதோட தொகுதிக்கு 50,000 பேருன்னு 2 லட்சம் பேரை நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் உறுதிமொழி கொடுத்தது வந்து முதல்வருக்கே பயங்கர ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு ஆச்சரியம்னு சொல்கிறாங்க. மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசினவங்க சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்கா ஓடிக்கிட்டு இருக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நடந்த சம்பவங்கள். ஆமாம்,
இதுல வேற என்னென்னலாம் வந்து ஆலோசிக்கப்பட்டது சார்? குறிப்பாக அந்த முப்பெரும் விழா ஒரு திருப்பு முனையாக அமையப் போகுது. பல லட்சம் பேர் பங்கேற்க போறாங்க. அது வந்து ஒரு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா, ஒரு அச்சாரமா அமையப் போகுது. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பத்தி கேட்டிருக்கிறாங்க. வேற என்னெல்லாம் அத தாண்டி வேற என்னென்னலாம் வந்து இந்த முப்பெரும் விழாவுல வந்து சம்பந்தமாக அ பங்கு கொள்வது சம்பந்தமாகவும் என்னென்னலாம் டிஸ்கஷன் செய்யப்பட்டுச்சு சார்?
இல்லை, நீங்கள் அதான் நீங்கள் முப்பெரும் விழாவை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரஃபாக சொல்லிட்டாரு செந்தில் பாலாஜி வந்து ரஃபாக சொல்லிட்டாரு. அது இல்லாமையும் சிஎம்ஐ பார்த்துட்டு அவர் என்னென்ன செய்ய போகிறோங்கிறத வந்து பக்காவாக புக்லெட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார் சிஎம்கிட்ட சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன்.
ம்ஹ்ம்.
பட் நேற்று மாவட்ட செயலர் கூட்டத்தில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னென்னா, உதயநிதி டூர் போகிறார், எல்லா இடத்துக்கும் போகிறாரு. காரணம் என்னென்னா, ஓரணியில் தமிழ்நாடு அந்த உறுப்பினர் சேர்க்கையில் வந்து முக்கியமாக பங்கேற்று பெரிய லெவலில் நல்ல ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாத்தையும் போய் மாவட்டம் தோறும் போய் பார்த்து எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ண போகிறார்.
ம்.
ஆமாம், காரணம் என்னென்னா, நீங்கள் சும்மா ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணுங்கன்னு மட்டும் தான் சொல்கிறதோட இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைச்சாதானே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு ஒர்க் பண்ண முடியும்.
ம்.
ஒரு பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்ல அது. ஸோ அதை வந்து உதயநிதி அவர்கள் வந்து டூர் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போய் ஓரணியில் தமிழ்நாடு உள்ள நல்லா ஒர்க் பண்ண ஆட்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு கேடயம் மாதிரி தராரு. அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் சிஎம் சொல்லியிருக்காரு. அதனால் எல்லா மாவட்டத்துலேயும் யார் யார் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதாவது டேட்டா வைஸ் பக்காவாக ஏற்கனவே நமக்கு ஆப் மூலியமாக தெரிஞ்சிருச்சு யார் யார் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த தொகுதி நல்லா ஒர்க் பண்ணியிருக்கு.
ம்.
கொங்கு மண்டலம் ஃபஸ்ட்டு, புரியுதுங்களா?
ம்.
குறிப்பாக கரூர் மாவட்டம் தான் ஃபஸ்ட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ம்.
ஸோ அந்த அங்கெல்லாம் போய் எல்லா இடத்துலையும் போய் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் கேடயம் கொடுத்து எல்லாத்தையும் டூர் பண்ணார். ஏன்னா இதில் என்னன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக விஜய் ஆரம்பிக்கிறார், திமுக கரெக்டாக அவங்க டூர் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஏற்கனவே எடப்பாடி டூர் போயிட்டுருக்காரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு 150 தொகுதிக்கு மேலே தாண்டிட்டார் எடப்பாடி. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் அரசியல் களம் வந்து பரபரப்பாயிடுச்சு. 2026 தேர்தலுக்கான விஷயம் வந்து கிட்டத்தட்ட நெருங்கிறது அப்படிங்கிறத எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த பதட்டத்தை ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நேற்று ஒரு விஷயத்தையும் தெளிவாக சொல்லியிருக்காரு சிஎம். என்ன சொல்லியிருக்காரு, இந்த முப்பெரும் விழாங்கிறது வந்து கிட்டத்தட்ட 2026 தேர்தலுக்கான ஒரு ஆரம்ப விழா.
எல்லாம் உட்காந்து பேசி எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, போர் முரசு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போர் பிரகடனம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்கல்ல.
ம்.
ஸோ எல்லாம் உட்காருங்க, பேசுகிறோம், பேசி முடிச்சு ரைட் எல்லாம் கிளம்புங்க, இனிமேல் ஜெயிச்சு தான் வரணும் எல்லாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறதுக்கான ஒரு விழாவாக கூட அது முப்பெரும் விழாவும் இருக்கும் அப்படின்னு சிஎம் வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு உற்சாகமாக பேசியிருக்காரு. முப்பெரும் விழாங்கிறத எல்லாம் வந்து
நீங்க சொன்னது போல அந்த ஓரணியில் தமிழ்நாடுக்கான அந்த கேம்பெயின் துவங்கி வச்சிருந்தாங்க. இப்போது அது சம்பந்தமாக மாவட்டந்தோறும் வந்து பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்து வெளிவந்திருந்துச்சு. குறிப்பாக திரு உதயநிதி அவர்கள் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினமே ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. நேற்றைய தினமே காஞ்சிபுரத்தில் அவர் துவங்க இருக்கிறார் என்ற ஒரு செய்தியும் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ முதல்ல திரு MK Stalin அவர்கள் திரு உதயநிதி அவர்களை வந்து இந்த கேம்பெயினுக்கு சுற்றுப்பயணத்திற்கு வந்து முதல்ல அனுப்பி வைத்து ஓரளவு தமிழ்நாடு முழுக்க கவர் பண்ணிட்டு அதன் பிறகு முதலமைச்சர் கடைசியாக நவம்பர் டிசம்பர் வாக்குல நம்முடைய முதலமைச்சர் சூறாவளி பிரச்சாரத்தை ஈடுபடுவார் என்று நம்ம எதிர்பார்க்கலாமா?
ஆமாம் ஆமாம், 100%. நீங்கள் சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் அ சிஎம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு 4 முறை 5 முறை இந்த கடந்த 4.5 வருஷம் 4.75 வருஷத்தில் அவர் போயிருப்பார். அடுத்த கட்டமாக திமுக தலைவராக வந்து அவர் பிரச்சாரத்துக்கான வேலைகளை ஆரம்பிக்கணும். அது தனி. அது இல்லாமல் அதுக்கு முன்கூட்டியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மண்டல வாரியாக ஏதாவது ஒரு பொதுக்கூட்டமாகவோ ஒரு நிகழ்ச்சியாகவோ ஏற்பாடு பண்ணி வர்றதுக்கான வேலைகளையும் பார்த்துட்ருக்கு. பட் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து மாவட்டந்தோறும் இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் வந்து எல்லா இடத்துக்கும் போகிறார். நீங்கள் சொன்ன மாதிரி காஞ்சிபுரத்தில் ஆரம்பித்தவர் ஒரு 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 நாளைக்கு 3 மாவட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறார்.
ம்ஹ்ம்.
ஏன்னா அவங்களுக்கு அரசு நிகழ்ச்சிகள் இருக்குது, முப்பெரும் விழா இருக்குது, அப்புறம் அது இல்லாமல் திருமண நிகழ்ச்சிகள், இதெல்லாம் இல்லாமல் இது வேற தனி. ஸோ அவங்க இறங்கி ஒர்க் பண்ணணும். நீங்கள் சிஎம் உடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணமே அவருடைய அந்த ஒரு உழைப்பு தானே. அதை வந்து இப்போ அதை இவர்கிட்டையும் கொண்டாடுறாங்க, யார்கிட்ட, உதயநிதிட்டையும் அதே மாதிரியும் கொண்டாடுறாங்க.
திரு உதயநிதி.
அவரையும் அந்த டூர் பண்ணி அவரையும் டியூன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான வேலையாக தான் இதை நம்ம பார்க்குறோம் வைக்கும்.
இதுல குறிப்பா உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரம் ரொம்ப சிக்னிபிகன்ஸா இருக்க போகுது. ஒரு பக்கம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்தை திரு எடப்பாடி பழனிசாமி நீங்க சொன்ன போல 150 சீட்ஸ் கவர் பண்ணிட்டாரு. பெரும்பான்மைக்கு மேற்பட்ட தொகுதியை கவர் பண்ணிட்டாரு. வரக்கூடிய 13ஆம் தேதி திரு விஜய் அவர்களும் இப்போ கேம்பெயினை ஸ்டார்ட் பண்றாரு. இப்போ திரு உதயநிதி அவர்கள் நேற்று தினம் காஞ்சிபுரத்திலிருந்து தன்னுடைய அந்த கேம்பெயினுக்கான அந்த இது வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்காங்க.
ஆமாம், ஆரம்பிக்கிறேன். ஆமாம் ஆமாம்.
ஸோ கடந்த காலத்துல நம்ம பார்க்கிறோம் திரு உதயநிதி அவர்களுடைய அந்த பிரச்சார யுக்தி என்பது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு, ஒரு நல்ல விவாத பொருளாச்சு. குறிப்பாக அந்த 2019 நாடாளுமன்ற அந்த எய்ம்ஸ்ன்னு ஒரு செங்கல்ல எடுத்து காமிச்சது ஒரு இதுவாச்சு.
ஒரு செங்கலும் இருக்குது, ஒரு செங்கலும் இருக்குது.
நீட் விவகாரத்துல அந்த முட்டையை தூக்கி காமிச்சாங்க. அந்த ஒரு நீங்க வந்து 0% இருந்தா கூட போதும். பிஜில உங்களுக்கு நீட்டுக்கு வந்து நீங்க உள்ள போயிரலாம் அப்படின்ற மாரி சொல்லும்போது, அப்ப நீட்டுக்கு ஒரு மதிப்பே இல்லன்னு சொல்லி ஒரு நூதனமான ஒரு பிரச்சாரத்த முன்னெடுத்தாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பிரச்சாரத்தை
சோ அப்போ இந்த முறை ஏதேனும் வந்து அது போல ஒரு வித்தியாசமான ஏதேனும் ஒரு ஸ்ட்ராட்டஜிய வச்சு டிஎம்கே வந்து அஹெட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, 100%. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு அட்வான்டேஜ் டு டிஎம்கே தான் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். அதிமுகவுக்கு நாளுக்கு நாள் ஒரு ஒரு குழப்பத்தின் உச்சத்துக்கு போயிட்டு இருக்கு. என்ன விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் யாரோடையும் சேர மாட்டார், அவருடைய ட்ராக் தனிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில வந்து திமுக திமுக கூட்டணிகள் தெளிவாக போயிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால அவங்க வெற்றியை நோக்கி போறதுனால கொஞ்சம் உற்சாகத்தோட போறாங்க.
ம்.
மற்ற எல்லாம் விஜய்க்கு ஒரு எதிர்பார்ப்பு என்ன ஆகும்னு தெரியலங்கிற ஒரு கவலை அவருக்கு இருக்கும், மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரிதான் எடப்பாடியோட நிலைமை. எடப்பாடி வந்து இந்த எலெக்ஷன்ல பொதுச்செயலாளராக இருப்பாரா இல்லை சிஎம் கேண்டிடேட் அவர் தானாங்கிறது இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. 2 நாள்ல ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. தொடர்ந்து அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டான்னு தெரியல. என்ன செங்கோட்டையனுடைய அவருடைய மூவை பார்க்குறப்ப வேற மாதிரி ஏதோ ஒரு வேற என்ன ஆமா ஓடிட்டு இருக்கு.
இப்ப ஏடிஎம் ஸ்போக்ஸ் பெர்சன்லாம் இப்ப எந்த அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, நேற்றைய தினம் நம்ம ஒரு தனியார் தொலைக்காட்சியில அதிமுகவினுடைய ஆதரவாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். ம்.
முதுகில் குத்தக்கூடிய வேலையில் பாஜக இறங்கி விட்டதா என்கிற சந்தேகம் எங்களுக்கு வந்து விட்டது.
ம். <laughs>
இப்படியே நீங்கள் சென்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கமலாலயத்தை விட்டு திரும்பி பனையூர் பக்கம் செல்ல ஆரம்பித்து விடுவார்.
<laughs>
எச்சரிக்கிறேன் அப்படின்ற மாரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இப்போ விஜயுடனும் நாங்க வந்து போக ஆரம்பிச்சோம்.
அவர் கூட அப்ப வந்து திகார், அப்ப திகாரை நோக்கி அவர் சென்றே ஆக வேண்டும்னு பிஜேபி சொல்லும்ல.
<laughs> ம்.
நீங்க ரொம்ப பேசுனா நீங்க வந்து கமலாலயத்தை விட்டுட்டு பனையூர் சைடு போனீங்கன்னா அவங்க வந்து தமிழ் சென்னையிலேருந்து நேராக திகாருக்கு கொண்டு போறதுக்கான வேலைகளை பார்க்குவாங்க.
ம். திகார் போங்கன்றீங்க.
அதனால நீங்க அவ்வளோ ஈஸியாலாம் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ஓஹோ!
அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், பீகார் எலெக்ஷன் அவங்களுக்கு முக்கியம், பிஜேபி.
ம்.
ஸோ அதனால தான் கான்சன்ட்ரேஷனை வந்து எனக்கு தெரிந்து
சோ ஆஃப்டர் நவம்பர், டிசம்பர்ல தான் வருவாங்க தமிழ்நாட்டுக்கு.
கண்டிப்பா நீங்க இவருக்குமே கூட செங்கோட்டையனு கூட இந்த மாதிரி இதை சொல்லியிருப்பாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இன்னும் ஒரு மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பீகார் எலெக்ஷன் முடிச்சுக்கிட்டு நம்ம இறங்கி அடிப்போம் அப்படின்னு தான் தெளிவாக இருக்கும்.
ம்.
அதனால ஒரு ஒரு இவருக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு ஒரு 1.5 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, அப்படிதான் நம்ம சொல்லணும்.
ம். அதான் சார்.
சொல்லுங்க.
இப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ பிரச்சாரத்துக்கு நீங்க சொல்வது போல அந்த பரபரப்புக்கு எல்லாரும் ஆயத்தமாயிட்டாங்க. நெருங்கிட்டு இருக்கு. இப்ப அடுத்தது நம்ம 5 மாநில தேர்தல், குறிப்பாக தமிழ்நாடு. நம்ம துணை முதலமைச்சர் ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கடுத்து எல்லா கட்சிகளும் ஆயத்தமாகி பணிக்கு களத்துக்கு வந்துட்டாங்க. திரு சீமான தவிர. அவரு தான் வந்து மர மாநாடு பண்றாரு. தண்ணீருக்கு மாநாடு பண்றாரு. என்னென்னமோ பண்றாரு. ஓகே. இப்போ இந்த சமயத்துல அந்த தேர்தல் வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவில்லை என்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை வைத்து தான் திரு எடப்பாடி பழனிசாமி, பிஜேபி இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து பிரச்சாரத்த முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க.
எடுபடாத ஹக்கீம், எடுபடாத எடுபடாத ஹக்கீம்.
இதை எப்படி எதிர்கொள்வாங்க?
பொதுவாக நான் என்ன சொல்றேனே, நீ எவ்வளோ வாக்குறுதி கொடுத்தாலும் சில பிரச்சனைகள், நடைமுறை சிக்கல்கள் இருக்கும். பொய்யான வாக்குறுதி அப்படிங்கிறது வேற, நடைமுறை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பெரிய பிரச்சனையே என்னன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கு டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் நம்மளுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப்பே பண்ணுறதில்ல. சில விஷயங்கள்ல பண்ணுறாங்க, தவிர்க்க முடியாத சில விஷயங்களுக்கு அவங்க பண்ணுறாங்க. மற்றபடி நம்மளுடைய ஸ்கீம்ஸுக்கு எதையுமே அவங்க வந்து பணம்லாம் பண்ணுறதில்ல. அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. அந்த உரிமை தொகையாக இருக்கட்டும், அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் ஃப்ரீக்கு பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் நிறைய கவர்மெண்ட் வந்து மிகப்பெரிய ஃபினான்ஷியல் கிரைசஸை தாண்டி தமிழ்நாட்டுக்கு சில விஷயங்களை செஞ்சுட்டு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ அதனால் அந்த முறை அந்த அடிப்படையில் நிதி நெருக்கடியின் காரணமாக சில கோரிக்கைகளையோ சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் இருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் ஸ்கீம், ஏன்னா கோடிக்கணக்கான ஆயிரம் கோடிக்கணக்கான பணம் தேவை, உடனே பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு.
ம். பழைய ஓய்வூதிய திட்டம்.
ஸோ இதுக்கு தான் ஒரு குழு போட்டிருக்கிறாங்க. அந்த குழு என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல.
செப்டம்பர் மாதம் அதுக்குண்டான அறிக்கை அடுத்த ஆண்டு செப்டம்பர்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி மற்றபடி மேஜராக வேற ஒன்றும் பேச முடியாதுல்ல உங்களுக்கு.
ம், ம், ம்.
நீங்கள் அதுக்கு கேட்டிங்கன்னா திடீர்னு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிம்பாங்க, அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி மேஜராக ஒன்றும் பெருசாக ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறதுக்கோ மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி, கடுமையான கெட்ட பேர் அப்படின்லாம் எதுவுமே இல்லை திமுக. அது பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் டைம் இருக்குது நம்மளுக்கு, அவ்வளோ அவசரப்பட்டு எல்லாத்தையும் சொல்லவும் முடியாதுன்னு வச்சுங்களேன். மேஜராக சில விஷயங்கள் நடந்துடலாம். யாரோ ஒரு அதிகாரியோ யாரோ ஒரு நபர், தனி நபர் செய்யறது சில தவறுகள் மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்துது தமிழக அரசுக்குன்னு வச்சுங்களேன், அது நடக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் பிரச்சாரம் செய்யணும். பட்டு டிஎம்கே கொஞ்சம் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக தான் நான் இது வரைக்கும் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
சோ 6 மாதங்கள் இருக்கு. நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து அந்த களத்த நம்ம அறிய முடியும்னு சொல்றீங்க.
இந்த பொங்கல், ஆமாம், பொங்கலை தாண்டிய பிறகுதான் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு அந்த அந்த நிலையில அந்த டைம்ல எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் மக்களுடைய பிரதிபலிப்பாக இருக்கும். இப்போலாம் அவங்க பெருசாக அதை பற்றி பேச முடியாது அப்படி தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் என்னென்னவெல்லாம் ஆலோசிக்கப்பட்டது, அடுத்த கட்ட பிரச்சாரத்திற்கு எப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயத்தம் செய்து கொள்கிறது என்பது சம்பந்தமாக பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. வணக்கம்.